இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசியாகும். துலாம் ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவானாகும். துலாம் ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், விசாகம் நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் ஆகிய நட்சத்திர பாதங்கள் ஒன்று சேர்ந்தது துலாம் ராசியாகும். துலாம் ராசிக்காரர்கள் சாமுந்திரிகா லட்சண பிரகாரம் நல்ல சிவந்த நிறத்தை உடையவர்களாகவும் முகம் சற்று சதுரமான அமைப்பை உடையவர்களாகவும் இருப்பார்கள். பேச்சில் ஒருவித கவர்ச்சியும் அதிகார தோரணையும் உடையவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய காரியங்களை மிக லகுவாக சாதித்து கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். கை கால்கள் சற்று நீண்டு கம்பீரமான தோற்றத்தை உடையவர்களாக இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். இந்த துலாம் ராசி என்பது நீதி பகவான் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய உச்ச வீடு என்பதினாலும் கவர்ச்சிக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதினாலும் எந்த விஷயத்திலும் ஒரு காரியத்தை செயல்படுத்துவதில் வீரதீர சூரர்களாகவே இருப்பார்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த செயல்களை செய்வதாக இருந்தாலும் அவசர போக்குடன் செய்வதினால் இவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு நன்மையும் தீமையும் சரிசம விகிதத்தில் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆடம்பர தோற்றத்தை உடையவர்களாகவும் ஆடம்பரம் சார்ந்த பொருட்கள் மேல் ஈர்ப்பு உடையவர்களாகவும் புதுவிதமான ஆடைகளை அணிய வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் உடைகள் தங்களுக்கு பிடித்திருந்தால் போதும், யாருக்கு பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் கவலை இல்லை என்று செல்லக்கூடிய முற்போக்குவாதிகளாக இவர்கள் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். துலாம் ராசி என்பது ராசி சக்கரத்தில் நடுவில் அமையப்பெற்ற ராசியாக இருப்பதினால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் செயலிலும் எண்ணத்திலும் ஒருவிதமான சமநோக்கு அளவை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல இந்த துலாம் ராசியானது காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசிகளாக இருப்பதினால் எளிதில் உணர்ச்சிக்கு அடிமையாகாமல் எதையும் நின்று நிதானித்து பார்த்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களிடம் ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் பொறுமையாக செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உள்ளமும் அறிவும் தூய்மை நிறைந்தவர்களாக இருப்பார்கள். உயர்ந்த எண்ணங்களை உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். சாஸ்திர சம்பிரதாயத்தில் அதிக நம்பிக்கையும் பற்றுதலும் உடையவர்களாக இருப்பார்கள்.
நீதி நேர்மைப்படி நடக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஆசையும் உடையவர்களாக இருப்பார்கள். பொன் பொருள் ஆபரணம் சார்ந்த சேர்க்கைகளை உடையவர்களாகவும் சேர்க்கக்கூடிய ஆர்வங்கள் நிறைந்தவர்களாகவும் குடும்பத்தின் உயர்வுக்காக சதா பாடுபடக்கூடிய உத்தம சீலர்களாக இருப்பார்கள். அதே போல தானம் செய்வதில் விருப்பம் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல உறக்கத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். நண்பர்கள், சொந்த பந்தங்கள், அரசு, அரசியல்வாதிகள் அனைவருடைய அன்பை பெற்று வாழக்கூடியவர்களாகவும் யாரையும் பகைத்து கொள்ளாமல் தங்களுடைய காரியத்திற்கு மிக லகுவாக அவர்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இதனால் இந்த துலாம் ராசிக்காரர்களை சிலர் சுயநலவாதிகள் என்று குறிப்பிடவும் வாய்ப்புகள் உண்டு. இந்த துலாம் ராசிக்காரர்கள் சித்தர்கள் குரு மீது நம்பிக்கையும் பக்தியும் உடையவர்களாக இருப்பார்கள். இவருடைய தலை அல்லது இடுப்பு அல்லது மறைவிடங்களில் மச்சமோ அல்லது மருவோ இருக்கும் என்று குறிப்பிடலாம். வீரமிக்க விளையாட்டுகளான வில்வித்தை, வாள், சிலம்பு, கராத்தே, துப்பாக்கி சுடுதல், ஈட்டி எறிதல், பூப்பந்தாடுதல் இது போன்ற விஷயங்களில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிற்றின்பத்தில் சற்று நாட்டம் குறைந்தவர்களாகவும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதே போல அளவான சதைப்பிடிப்புடன் ஒல்லியும் இல்லாமல் குண்டான உருவமும் இல்லாமல் சரிசமமாக உடலை பேணி காப்பதில் வல்லவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். இந்த துலாம் ராசிக்காரரிடம் உள்ளுணர்வு தூண்டுதல் நிறைய காணப்படும் என்று குறிப்பிடலாம். தாங்கள் பார்த்த மனிதர்களையும் வாழ்வில் தான் அனுபவித்த சுகமாகட்டும் துக்கமாகட்டும் எல்லா விஷயத்தையும் மனதிற்குள் போட்டு புதைத்து வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கௌரவமும் தன்மானமும் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். வாழ்வில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அவ்வளவு எளிதில் உடையாத திடகாத்திரமான மனது படைத்தவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய சோகங்கள் தன்னுள்ளேயே புதைந்திருக்கட்டும், அந்த சோகங்கள் பிறருக்கு தேவையில்லை என்று மனப்பான்மை உடையவர்களாகவும் நல்ல பக்குவமான ராசிக்காரர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். இறைவனை தவிர ஒருவரிடமும் கையேந்தக்கூடாது என்ற குறிக்கோளை உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். அதே போல புத்தகம் வாசிப்பது, கதை, கட்டுரை, கவிதைகள் வாசிப்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயமாகும். குறிப்பாக வரலாறு, கடவுள் சார்ந்த புத்தகங்களை விரும்பி படிக்கக்கூடியவர்களாகவும் அது சார்ந்த சிந்தனை ஓட்டங்களை செயல்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். தங்களுடைய வீடாகட்டும் தான் பணிபுரிகின்ற அலுவலகமாகட்டும் எப்பொழுதும் தூய்மையாகவும் ஒருவித கவர்ச்சியாகவும் வைத்துக் கொள்வதில் கெட்டிக்காரர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். பொதுவாக இந்த துலாம் ராசி என்பது சுக்கிர பகவானுடைய வீடாக அமைவதினால் இவர்கள் அழகிற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். திருமணத்தை பொறுத்தவரை இவர்கள் காதல் சார்ந்த திருமணத்தில் ஈடுபட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சிலருக்கு ஜாதக ரீதியாக சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் இருவரும் ஒன்றாக சேர்ந்து குரு பகவானுடைய கடாட்சமும் கிடைக்கும் பட்சத்தில் காதல் வெற்றியடையவும் வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு பெற்றோர் பார்க்கின்ற வரன்கள் அமையவும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாயுடன் சனி பகவானுடைய சேர்க்கையோ ராகு கேதுனுடைய சேர்க்கையோ வலிமையாக இருக்கும் பட்சத்திலும் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் பகவானுக்கு குரு பகவான் மறைந்திருந்தாலும் திருமணம் சற்று காலம் தாழ்த்தி அமையவும் இவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான் என்ற குறிக்கோளை உடையவர்களாகவும் தன்னுள் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மற்றவரை மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல உள்ளமும் கருணை மனமும் நிரம்பியவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்று குறிப்பிடலாம். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரை இவர்கள் பெரும்பாலும் அதிகம் கஷ்டப்பட்டு செய்கின்ற தொழிலை காட்டிலும் மிக லகுவான நேர்த்தியான தொழில்களை செய்யவே விரும்புவார்கள். கஷ்டமான வேலைகளை கூட தன்னுடைய அறிவால் எளிதாக்கி கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இவர்கள் மக்களுக்கு அன்றாடம் பயன்படக்கூடிய உணவுப் பொருட்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட தொழில்கள், கட்டுமானம் சார்ந்த துறைகள், ஆடம்பரம் சார்ந்த வாகனங்களை ஓட்டுவது மற்றும் கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளில் கோலோச்சக்கூடியவர்களாகவும் அரசு அரசியல் சார்ந்த துறைகளில் செல்வாக்குடன் விளங்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சூரிய பகவானும் குரு பகவானும் இவர்கள் ராசியாதிபதியும் மிகவும் வலுத்திருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு அரசு துறையில் அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகளில் கோலோச்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று குறிப்பிடலாம். பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய நோய் பாதிப்பு என்றால் இவர்கள் எந்த விஷயத்தையும் சற்று அலசி ஆராய்ந்து அதன் பின்பே ஒரு முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பதினாலும் எல்லா விதமான விஷயங்களையும் மனதுக்குள் போட்டு அழுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பதினால் பிளட் பிரஷர் சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்புகளும் அதிகம் உஷ்ணத்தினால் சிலருக்கு கை கால்களில் வியர்த்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மைகளும் மனதில் ஏதாவது ஒருவித குழப்பத்தை போட்டு அழுத்தி கொண்டே இருப்பதினால் இவர்களுக்கு உடலில் இரத்தத்தின் அளவு ஏறுவதும் இறங்குவதுமாக காணப்படக்கூடிய தன்மைகளும், அதே போல துலாம் ராசிக்காரர்களுக்கு நோய் ஸ்தானாதிபதி குரு பகவானாக வருவதனால் இவர்களுக்கு எப்பொழுதும் மறைமுக எதிரிகளால் சில பல தொந்தரவுகள் ஏற்படும். இதனாலேயே சிலருக்கு ஒருவித மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். எவ்வளவு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் இருந்தாலும் அவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். சில துலாம் ராசிக்காரர்களுக்கு உஷ்ணம் சார்ந்த பாதிப்புகளும் கை கால்களில் ஒரு விதமான குடைச்சல், ஒருவித இறுக்கம் போன்ற தன்மைகளும் ஏற்படும். மற்றபடி பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆயுளும் ஆரோக்கியமும் தீர்க்கம் பெற்றவர்களாக இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல யோககரமான வயது என்றால் இவர்களுக்கு 8, 14, 23, 31, 39, 42, 51, 62 இது போன்ற வயது காலங்கள் நல்ல யோகம் நிறைந்த காலங்களாக இருக்கும். அதே போல துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆகாத வயதுகள் என்றால் 10, 19, 24, 35, 58 இது போன்ற வயது காலங்கள் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒருவித சிறு சிறு பாதிப்புகளை தரக்கூடிய வயதுகளாகும். மற்றபடி துலாம் ராசிக்காரர்கள் மேற்சொன்ன இந்த வயது காலங்களில் சிறிது விழிப்புடன் செயல்படும் பட்சத்தில் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் ஏற்படாது. அதே போல துலாம் ராசிக்காரர்கள் என்றும் விருப்பமுடன் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்றால் ஸ்ரீ வாராகி அம்மனாகும். நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை நாளிலோ அல்லது பஞ்சமி திதி போன்ற நாளிலோ நீங்கள் அவசியம் வாராகி அம்மன் திருக்கோவில் உங்கள் வீட்டருகில் இருந்தால் அவசியம் சென்று வழிபட்டு வர வாழ்வில் சகல மேன்மைகளையும் நல்ல உயர்வுகளையும் நீங்கள் பெறலாம். அதே போல ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி போன்ற காலங்களில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய சிறு சிறு பாதிப்புகள் நீங்கி நல்ல உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறுவீர்கள் என்றே குறிப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.